அப்ப பாருங்க, நமக்கு ஒரு தண்டனைன்னா நமக்கு வலிக்குது. நம்ம ஒரு பண கஷ்டப்படும் போது வலிக்குது, நம்ம ஒரு சாப்பாட்டு கஷ்டப்படும் போது வலிக்குது. ஆனா அடுத்தவன் அதே கஷ்டத்தை அனுபவிக்கும் போது அவன் பண்ணதுக்கு தான் அனுபவிக்கிறான்றோம். அவன் பண்ண பாவம் அப்படி அதான் அனுபவிக்கிறான். அவனுக்கு ஜெயில் தேவை, அவனுக்கு அடி தேவை, அவன் ஆக்சிடென்ட் ஆனது நல்லது, அவன் கால் முறிஞ்சது நல்லது, பின்ன என் கண்ணீர் சும்மா விடுமா அப்படின்றோம். எப்படி? அவன் எனக்கு பண்ண கொடுமைக்கு அவன் செத்துருக்கணும், அவன் பிழைச்சிட்டானோ அப்படின்றோம். என்ன ஒரு வெறி பாருங்க. இது பிசாசுடைய இருதயம். ஆமா, எப்படி என்னோட கூட ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு தான் போவேன் அப்படின்னு வஞ்சனம் கட்டிட்டு இருக்கிறான், வஞ்சகத்தன்மையால இழுத்துக்கிட்டு இருக்கிறான் இல்லையா? அந்த இருதயம் எனக்கு நடந்தது அவனுக்கு நடக்கணும், இல்லைன்னா அவனுக்கு நடக்கணும், நான் மன்னிப்பு பெறணும், என் வீட்டில் நல்லா இருக்கணும், என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும். ஆனால் அடுத்த குடும்பத்தில் ஒரு பிள்ளை ஓடி போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோயோ வெளியில வேணா நடிப்பாங்க, உள்ளுக்குள்ள என்ன சந்தோஷப்படுவாங்க தெரியுமா? தேவைதான், அவமானப்படட்டும், என்ன பேச்சு பேசுனாவா அவள் அம்மாக்காரி, எங்கள் ஊர்லலாம் இப்படி தான் பேசுவாங்க, அவள் ஆத்தாக்காரி அப்படிம்பாங்க, அவள் ஆத்தாக்காரி என்ன வரத்து வந்தா, தேவைதான், இனி அமைதியாக இருப்பாப்புல இல்லை, இனி வாய மூடிட்டு இருப்பாங்களே, இப்படிலாம் சொல்லுவோம் பாருங்க. ஆனால் நாளைக்கு நம்ம வீட்டில் அதே மாதிரி நடந்துச்சுன்னா ஐயோ அப்படியே குமிரி போய் உடஞ்சி உட்காந்துரும். எத்தனை பேர் புரியுது? ஆனால் இன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம மதவாதியாக இருக்கக்கூடாது, பிசாசின் பிள்ளைகளாக இருக்கக்கூடாது, தேவனுடைய பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்க. உங்களுக்கு எது நல்லது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுவே மற்றவங்களுக்கு நடக்கணும்னு நினைங்க. யாராவது கஷ்டத்தில் இருந்தால் ஜெபம் பண்ணுங்க, முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்க, பழிச்சு மட்டும் பேசாதீங்க, கெடுத்து மட்டும் பேசாதீங்க. புரியுதுங்களா? ஆமாம், சொல்லுங்க, எத்தனை நம்புறீங்க? என்னை யாராவது சொல்லுங்க, என்னை யாராவது திட்டுனா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யாராவது இருக்கிறீங்களா? என்னை யாராவது நான் தப்பு பண்ணால் கூட என்னை திட்டுனா எனக்கு வருத்தமாக இருக்குங்கிறவங்க எஸ் போட்டு விடுங்க. ஆமாம், லைவ்ல இருக்கிறவங்க நீங்கள் யாராக இருக்கலாம். நான் தப்பு பண்ணுறப்ப என்னை யாராவது திட்டுனா எனக்கு வருத்தமாக இருக்கும் பிரதர் அப்படின்னு யாராவது இருக்கிறீங்களா? தப்பு பண்ணும்போதெல்லாம் எனக்கு வருத்தம் வராது பிரதர், தப்பு தானே, என் மேலே தானே, ஆனாலும் நான் தாங்கிப்பேன் பிரதர் அப்படின்னு யாராவது இருக்கிறீங்களா? தப்பு பண்ணால் வருத்தப்படுவீங்களா? தப்பு பண்ணால் திட்டுனா வருத்தப்படுவீங்க. ஓகே, ரெண்டு தப்பு பண்ணும்போது என்னை திட்டுனா வருத்தமாக இருக்கும் பிரதர்ங்கிறவங்களாம் எஸ் போடுங்க. இல்லை பிரதர் விஜயகாந்த் மாதிரி அப்படின்னா நோ போடுங்க. யாராவது விஜயகாந்த் ஃபேன் இருக்கீங்களா?
கிருபையே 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 கிருபையே, என் மீது நீர் வைத்த கிருபையே, என் மீது நீர் வைத்த கிருபையே, நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் சொல்லுங்க, என் மீது நீர் வைத்த கிருபையே. நாம செஞ்ச தப்புக்கெல்லாம் நம்ம தண்டனை அனுபவிக்கணும்னா என்னைக்கோ செத்துருப்போம். அப்படித்தான் மற்றவங்க ஒரு வேளை தப்பு செஞ்சாங்கன்னா தண்டனை அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா தண்டனை தேவனுடைய விருப்பமே கிடையாது. புரியுதுங்களா? அப்போ தண்டிக்கிற தேவனை நம்பவே கூடாது.